இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா திருச்சி பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிற்கிறவங்க கட்டிட்டு இருக்காங்க பாருங்கள், அதுதான் புதிய பேருந்து. அதுக்கு அடுத்து நாலு ரோடு. இந்த திருச்சி பார்த்தீங்களா, இந்த பில்டிங் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐயங்கர் பேக்கரி இருக்குது பாருங்கள். ஐயங்கர் பேக்கரிக்கு அந்த பக்கத்துக்கு ஒட்டின மாதிரியே இந்த இடம் மெயின் ரோட்டில் இருக்குது. இந்த இடம் விற்பனைக்கு நாற்பத்தி ரெண்டு சென்டு. சூப்பரான இடம் நண்பர்களே பாருங்கள். ஐயங்கர் பேக்கரிக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இடம். இந்த இடத்த ரெண்டாக கூட பிரித்து கொடுப்பாங்க, நம்ம பாதி கூட வாங்கிக்கலாம். ஆனால் அந்த இடத்தோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி பதினாறாயிரம் சொல்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு சதுரடி இடம். மெயின் ரோட்டுனால தான் இந்த ரேட்டு. நல்லா கடை கட்ட, காம்ப்ளெக்ஸ் கட்ட அருமையான இடம். வேணால் ரெண்டாக கூட பிரித்து கொடுத்துருவாங்க. அப்படியே வேணாலும் எடுத்துக்கலாம். ரோடு பேஸில் இருக்குது இந்த இடம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் இடம் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. இந்த இடம் மெயின் ரோட்டில் இருக்கிறனால தான் இந்த ரேட்டு சொல்கிறாங்க. ஆனால் இதே வந்து பஸ் ஸ்டாண்டு மட்டும் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா இந்த இந்த இடத்துல ஒரு சதுர அடி இருபதனாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும். நல்லா மெயினில் இருக்குது. பஞ்சப்பூருக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்துங்க. பஸ் ஸ்டாண்டுக்கும் இதுக்கும் ஒரு நூறு மீட்ரு தான் இருக்கும். அருமையான இடம். காம்ப்ளெக்ஸ் கட்ட, ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு கட்ட, கல்யாண மண்டபம் கட்ட ஒரு அழகான இடம். நல்லா ரோடு பேச நல்லா அகலமாக நீளமாக இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், இடத்த பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும்.